அதான் ஓஷோ என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நமக்கு அடுத்தவர்களிடமிருந்து நம்மை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பது தெரிய மாட்டேங்குதுப்பா. மற்றவர்கள் அங்கிருப்பது மட்டுமல்ல, அவர்கள் இருப்பதை தொடர்ந்து மெல்லிய அதிர்வுகள் மூலமாக ஒளிபரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு பதட்டமான மனிதன் கடந்து சென்றால் அவர் அப்படியே பதட்டமான அம்புகளை சுற்றிலும் வீசிக்கொண்டே போறாரு. அது குறிப்பாக உங்களை மட்டும் நோக்கி அல்ல, அவர் அப்படியே சுற்றிலும் அங்க இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களையும் நோக்கியும் எரிஞ்சிட்டு போறாரு. அவர் பாத்தீங்கன்னா சுய உணர்வற்ற நிலையில தான் இருக்கிறாரு. அவர் தெரிந்தே அதை செய்யறதெல்லாம் இல்ல. அவர் உள்ளுக்குள்ளார பாரமாக இருக்கிறதுனால அந்த பதட்டத்தை அப்படியே தூக்கி எறிஞ்சிடுறாரு. தூக்கித்தான் எரிஞ்சாகணும். ஏன்னா அப்படி செய்யல அப்படின்னா அவருக்கு பைத்தியம் பிடிச்சிரும். அவர் தூக்கி எறிய முடிவு செய்து தூக்கி எறிகிறார் அப்படிங்கிறதா இல்ல, அது நிரம்பி வழியுது. அங்க அவ்வளவு சோகங்கள், அவ்வளவு பிரச்சனைகள் தேங்கி கிடக்குது. தாங்க முடியாம அது பீறிட்டு வெளியில வருது. அது அதிகமாக இருப்பதால அவரால் கட்டுப்படுத்த முடியல. அது நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கிறது. யாரோ உங்களை கடந்து செல்கிறார், அவர் எதையோ உங்கள் மீது எறிகிறார். நீங்கள் வாங்குபவராக இருந்தால் உங்களிடம் ஒரு பாதுகாப்பான ஒளிவட்டம் இல்லாவிட்டால், மேலும் தியானம் ஒருவரை வாங்குபவராக்கும். உள்